நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அண்மை செய்தி. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கூறியிருப்பதாக கூறியிருக்கும் அந்த ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் கொரோனா பாதிப்பால் ஆசிரியர் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை தேதி அறிவிக்கப்படவில்லை என்றும், மேலும் ஏற்கனவே TET தேர்வில் தேர்ச்சி அடைந்தவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை என்றும், இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் சான்றிதழ் வாழ்நாள் முழுவதும் செல்லும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் கடந்த ஆண்டுகளில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பள்ளிகள் திறந்தவுடன் பணியாணை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. நண்பர்களே, கல்வி வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட தகவல்கள் உடனடியாக கிடைக்க வேண்டுமெனில் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெகு விரைவில் பட்ஜெட் அறிவிக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. பட்ஜெட் அறிவித்தவுடன் ஆசிரியர்கள் எவ்வளவு நியமிக்கப்படுவார்கள் என்கிற தகவலும் வெளிவரும். கல்விக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கப்படுவதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன. கல்வித்துறை சீராக ஆசிரியர் நியமனங்கள் கட்டாயம் இருக்கும்.